ஹாய், அனைவருக்கும் ஸ்வீட் வணக்கம். பொதுவாக ஒருத்தங்களுடைய ஸ்கின்னை பாதுகாத்துக்கிறதுல அவங்க அவங்களுக்கு வந்துட்டு ஒரு சின்ன அக்கறையும் பொறுப்பும் வந்துட்டு நேச்சுரலாகவே வந்துடும். அதிலும் குறிப்பாக நம்ம வீட்டு லேடிஸ், இந்த தங்கச்சிமார்கள், அக்காமார்கள், லவ்வர்மார்கள் அல்லது ஒய்ஃப்மார்கள்லாம் வந்துட்டு கொஞ்சம் ஓரளவுக்கு ஆஃபனாக வந்து மூஞ்சிக்கு ஏதோ ஒன்று போடுறது, இந்த கடலை மாவு, முல்தானி மெட்டி, அது இதுன்னு சொல்லிட்டு போட்டே இருப்பாங்கள்ல. ஸோ அது வரைக்கும் ஓகே தான். ஆனால் சம்டைம்ஸ் பார்த்தீங்கன்னா, ஏன்டா இதெல்லாம் வாடா மூஞ்சிக்கு போடுவீங்க அப்படின்ற அளவுக்கு வந்துட்டு ஒரு மாதிரி வியர்டாக இருக்கும். ஏன்னா கண்டதையும் போட்டு ஒரு மாதிரி அப்பி வச்சுட்டு ஒரு மாதிரி உட்காந்துருப்பாங்க இல்லையா? சரி, அதெல்லாம் ஒரு சரி ஓரமாக இருக்க, இன்றைக்கி அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, இந்த Salamon ஒரு மீன் கேள்விப்பட்டிருப்போம்ல. ஸோ அந்த மீனுடைய ஸ்பெர்மிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு விஷயத்த ஃபேஸில் போடுறது மூலமாக ஃபேஸ் வந்து எப்போவுமே இளமையாகவும் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவும் எந்த ஒரு அந்த மேடு பள்ளம்லாம் இல்லாமல் ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக வந்து அழகாக பார்க்குறதுக்கு ஷைனிங்காக ஸ்மூத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு சொல்லப்பட்டிருக்குது. அதன் காரணமாக ரீசன்ட் ட்ரெண்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இந்த நான் சொன்ன அந்த சாலமன்லேருந்து உருவப்பட்ட அந்த ஐட்டத்தை வச்சு ஃபேஸை வந்து பொலிவாக்குறது. ஓகே ஃபைன், இன்றைக்கி இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது எந்த அளவுக்கு போயிட்டுருக்குது, இது எப்படி ஒர்க் ஆகுது, அண்ட் இது மாதிரியே இன்னும் சில பல ஸ்பெஷல் ஐட்டங்கள்லாம் இருக்குது, அதையும் என்னன்றதை லைட்டாக அப்படியே தொட்டுட்டு முடிச்சிருவோம். ஸோ பார்க்க ஆரம்பிச்சிடலாமா? டு பிகின் வித், ஏன்டா அந்த ஸ்கின்னை பாதுகாத்துக்கிறதுக்கு வேறு எதுலேருந்தும் எதுவுமே கிடைக்கலையா? போயும் போய் சாலமனுடைய ஸ்பெர்ம்லேருந்து எடுத்து தான் நீ வந்து மூஞ்சியை வந்து பாதுகாத்துக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த கேள்வி எனக்கும் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு சில காரணங்கள்லாம் வந்துட்டு சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாலமனுடைய டிஎன்ஏவும் நம்மளுடைய டிஎன்ஏலையும் ஒரு சில ஏதோ ஒரு ஒரு ஒற்றுமை இருக்குது, ஒரு மேட்சிங் இருக்குது. ஸோ அதனால தான் வந்துட்டு எடுத்து இது வந்து அவங்க வந்து யூஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி அதிலிருந்து எடுக்கப்படுற அந்த விஷயத்தை வச்சு நம்ம பயன்படுத்தும் போது பெருசாக நமக்கு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே அல்லது ஏதாவது கோளாறு பண்ணுற மாதிரி எந்த ஒரு விஷயமே வந்துட்டு இல்லை. ஸோ மெயினாக இந்த ரெண்டு பாயிண்ட்னால தான் இதை வந்துட்டு யூஸ் பண்ணுறோம். மூணாவது அஃப்கோர்ஸ் அதோடைய அந்த எஃபெக்ட், அதாவது இந்த எவர் எவர் லாஸ்டிங் யூத்ஃபுல்னு சொல்லுவாங்கள்ல, பார்க்குறது எப்போவுமே அழகாக ஒரு மாதிரி தக தக தகன்னு யங்காகவே இருக்காங்கன்னு சொல்லுவாங்கள்ல. ஸோ அதுக்கும் இதை வந்துட்டு ஹெல்ப் பண்ணுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மெயின் மூணு காரணனால தான் இதை வந்து யூஸ் பண்ணுறாங்க. சரி ஓகே, முதல்ல ஒன்று சொன்னியப்பா, அது ஏதோ அந்த அதுலேருந்து எடுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு. ஸோ என்ன மேட்டர்னு பார்த்தீங்கன்னா, சாலமனுடைய ஸ்பெர்ம்லேருந்து அதோடைய ஒரு பர்டிகுலர் டிஎன்ஏவை மட்டும் வந்துட்டு பியூராக எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு அதை வந்துட்டு தனியாக வந்து வச்சிடுறாங்க. வச்சதுக்கப்புறம் வச்சுட்டாங்க. இப்போ நம்ம வந்து ஃபேஸில் போடணும் இல்லைங்களா? ஸோ அதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மைக்ரோ நீட்லிங்னு கேள்விப்பட்டிருப்போம்ல, இப்போ இந்த ஹேர் லாஸ்லாம் கொட்டி போச்சுன்னா அந்த நாற்று நடுறது பண்ணுவாங்கள்ல நீடில் வச்சு. ஸோ அது மாதிரி ஃபேஸில் வந்துட்டு ஒரு ஐநூறு எழுநூற்றம்பது இன்ஜெக்ஷன் மாதிரி ஒவ்வொன்றா வந்துட்டு போர்ட்ஸில் வந்துட்டு அந்த டிஎன்ஏவை கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி பிடிச்சி இன்சர்ட் பண்ணுவாங்க. இதெல்லாம் ரொம்ப டீப்பாக போனால் நிறைய சிட்டிங்ஸ் எல்லாம் வந்து வரும், நம்ம அப்படியே விட்டுருவோமே. ஸோ இந்த மாதிரி ஃபேஸில் வந்து ஊசி மூலமாக வந்து இறக்கி விடுவாங்க. இதன் மூலமாக என்ன நடக்குது அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜென்ரலாகவே இந்த உள்ள அனுப்புகிறாங்க இல்லைங்களா, ஸோ அது மூலமாக வந்துட்டு ஸ்கின் வந்துட்டு ஹைட்ரேஷன் அதிகமாகும். அதுக்கப்புறம் அங்கே வந்து ஸ்கின்ல ஆக்சிஜன் சப்ளையும் வந்துட்டு அந்த டூ ஒன் ஃபோர்த் வந்து அதிகமாகுதுன்னு சொல்கிறாங்க. ஸோ இதன் காரணமாக ப்ளஸ் ஆடட் சில விஷயங்கள்லாம் காரணமாக வந்துட்டு அந்த யங்னஸ்ஸு, அந்த யூத்னஸ்ஸு, ஸ்கின் வந்துட்டு ஓல்ட் ஆகிறது, இதெல்லாம் தடுக்கப்படுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதனால் இந்த சாலமனோடைய அந்த விஷயத்தை யூஸ் பண்ணுறதுனால பெருசாக எந்த ஒரு சைட் எஃபெக்ட்ஸுமே அல்லது வேறு எந்த ஒரு கோளாறும் வந்து கொடுக்குறதும் இல்லைன்றதுனால இதை வந்து இப்போ ஒரு ட்ரெண்டாக வந்து பண்ணிகிட்ருக்குறாங்க. இதையும் ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. அதாவது இப்போ இதை போடுறதுனால வந்துட்டு ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து பார்க்குறதுக்கு அப்படி தக தகன்னு ஐம்பது வயசுக்காரரை கூட இருபது வயசுக்காரர் மாதிரி இருப்பார்ப்பா அப்படின்னு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. அதே மாதிரி இன்னொரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் அந்த சாலமன்லேருந்து எடுத்து பண்ணுறது சம்டைம்ஸ் ஒர்க் ஆகும் தான், ஆனால் டிபெண்ட்ஸ் ஆன் the இவங்க, அதாவது ஹியூமன். சில பேருக்கு ஒர்க் ஆகலாம், சில பேருக்கு ஒர்க் ஆகாமலையும் போகலாம். ஸோ அப்படின்றதால இதுவும் வந்து ஒரு டிபேட்டபிள் கொஷின் தான். சரி, இப்போ என்னப்பா அது, சரி நல்லா கேட்குறக்கே ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, நானும் போய் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுலேருந்து ஆயிரம் டாலர் செலவாகும்னு சொல்கிறாங்க. அவ்வளோ துட்டு உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா டெஃபினட்டாக போயிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இந்தியாவில் செலக்டிவாக ஒன்று ரெண்டு சென்டர்ஸில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க, எங்கே நமக்கு தெரில, அது நீங்கள் சர்ச் பண்ணி நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. சரி, ஓகே, இதோட அந்த சாலமனை ஓரங்கட்டி வச்சுட்டு வேறு சில விஷயங்களை நம்ம பார்ப்போம். எனக்கு வியர்டாக பட்டுச்சு இதெல்லாமே தான். இப்போது சில இது நான் வந்துட்டு ஆக்சுவலாக இது நீங்கள் பார்த்துருப்பீங்களான்னு தெரில, தமன்னா வந்து ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருப்பாங்க, அந்த மார்னிங் எந்திரிச்சதுமே அந்த சலைவா இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதை வந்து நான் ஃபேஸில் அப்ளை பண்ணுவேன் அப்படின்னு. ஏ என்னடா பல்லு கூட வளர்க்காமையான்னு கேட்கும்போது ஒரு மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சயின்ஸும் அவங்க சொன்னாங்க, ஏன்னா அந்த பாக்டீரியாஸ் ரொம்ப நல்லது அதில் இருக்கிறது, ஸோ அது வந்துட்டு ஸ்கின்னை வந்து இன்னும் நல்லா பார்த்துக்கோன்னு சொல்கிறாங்க. ஸோ மேபி அது ஒரு எனக்கு ஒரு வியர்டான விஷயமா பட்டுச்சு. அதே மாதிரி நம்ம அந்த கிளியோபேட்ரா ஏன்ஷியன்ட் அந்த இஜிப்ட் பார்த்துட்டு போலிங்களா, ரொம்ப உலக அழகி. ஸோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா கழுதப்பால் கழுதப்பாலை வந்துட்டு தன்னுடைய ஸ்விம்மிங் பூல், அதாவது அந்த குளிக்கிற அந்த டப்பா இருக்கும் பார்த்தீங்களா, ஸோ அதில் ஊற்றிட்டு அதில் தான் வந்துட்டு ஒரு மாதிரி இம்மர்ஸ் ஆகி குளிப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ அதனால் அவங்களுடைய அந்த தேகம் வந்துட்டு பயங்கரமாக ஜொலிச்சுதுன்னெலாம் நிறையா சொல்லுவாங்க. இது ஒரு மேட்ருங்களா. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இது ரொம்ப வியர்டு தான், நான் கேள்விப்பட்டது, பட் எந்தளவுக்கு உண்மை உண்மை தான், ஆமாம் சொல்லி தான் கேள்விப்பட்டிருக்கேன். மாட்டு சாணி இருக்குது பார்த்தீங்களா, ஸோ மாட்டு சாணியுமே வந்துட்டு ஃபேஸில் வந்துட்டு ஏதோ ஒரு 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 பேக் மாதிரி வந்துட்டு போட்டுட்டு அது அப்புறம் கழுவுறதும் ஒரு இதுன்னு சொல்கிறாங்க. பட் எனக்கு அது பின்னாடி இருக்க சயின்ஸ் தெரியல, இந்த மாட்டு சாணி என்ன அங்கே போய் பண்ணுதுன்னு எனக்கு தெரியல. தெரிஞ்சால் கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். அடுத்து நான் வியர்டாக படிச்சது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஹியூமனுடைய, அதாவது நம்ம நம்மளுடைய ஃபேஸில் இருக்கிற அந்த ஒரு நீடில் மூலமாக பிளட்டை வந்துட்டு வெளியே எடுத்து திருப்பியும் அந்த பிளட்டை வந்து உள்ளே அனுப்புவாங்க. ஸோ பேசிக்காக இங்கேருந்தே வெளியே எடுத்து இங்கேருந்தே உள்ளே அனுப்புறது, இது ஒரு ப்ராசஸ். இதில் என்னடா ஒன்றும் புரியலடா, ஒரு மாதிரி காயமாயிருமேடா, மூஞ்சி ஃபுல்லாக ஒரு மாதிரி இதாகிடுமேன்னு கேட்டிங்கன்னா ஆமாம், அதான் ஆகும். இதுக்கு மட்டும் இருக்க சயின்ஸும் எனக்கு தெரியல. பட் நான் நினைக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம மூஞ்சிலையோ இல்லை அங்கேயோ லைட்டாக ஒரு காயம் ஏற்படும் போது அந்த இடத்துக்கு நம்ம பாடி வந்து ஒரு சின்ன முக்கியத்துவம் கொடுத்து அதை சரி பண்ணணும் அப்படின்றதுக்காக வந்துட்டு நிறையா ஃபங்க்ஷன் அங்கே வந்துட்டு நடக்கும். ஸோ மேபி அந்த க்ரோத் ஃபேக்டர் அதெல்லாம் கன்சிடர் பண்ணி ஸோ அதனால் இந்த மாதிரி இது பண்ணுறாங்களான்னு எனக்கு வந்து தெரியல. ஸோ ஸோ யா இந்த மாதிரி வந்து நிறையா விஷயங்கள் வைல்டாக இருக்குது. அண்ட் ஃபைனலாக இதுவுமே கேட்க வியர்டாக இருந்துச்சு. நேற்று தான் ஒரு வீடியோ போட்டிருந்தோம், எப்பா நத்தையெல்லாம் பார்த்து உஷாராக இருங்கப்பா, அந்த ஆஃப்ரிக்கன் இந்த கால் அதை வச்சு உஷாராக இருங்க, நிறைய பிரெயினெல்லாம் பாதிக்கப்படுற மாதிரி டிசீஸ் எல்லாம் பரவுதுன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி பார்க்குறேன் அந்த ஃபேஷியலுக்குமே வந்துட்டு அந்த நத்தையாக இதுதான் எனக்கு தெரியல. ஆனால் நத்தையை வச்சு ஒரு ஃபேஷ் ஃபேஷியல் அது என்ன பண்ணுமா, ஃபேஸ் எப்பவுமே வந்துட்டு ஒரு மாதிரி ட்ரை ஆக விடாமல் ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாய்ஸ்சரைசரோட அப்படியே ஃபேஸ் வச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த நத்தையை பேசிக்காக லிட்டரலாக ஒரு நத்தையை பிடிச்சி மூஞ்சில் ஊற விடுறது. சரி, ஓகே, ஃபைன் ஃபைன். எனிவேஸ், இதுதான் அந்த மாதிரி நிறைய டெக்னிக்ஸு. உங்களுக்கு ஏதாவது வினோதமாக வேறு ஏதாவது டெக்னிக் தெரிஞ்சதுன்னா கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். And with this I end this video up. So Salamon sperm injection கிடச்சா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு சொல்லுங்கள். So thank you, bye.